டிஃபனுக்கான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் நம்ம. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுக்கோங்க தேவையான அளவுக்கு. அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். மிளகா பொடி வேறு கொஞ்சம் சேர்ப்போம், அதனால் பச்சை மிளகா திட்டமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே கத்திரிக்காய், கேரட், நான் இன்றைக்கி சௌச்சௌ சேர்த்துருக்கேன், நீங்கள் நூக்கில் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கேரட்டும் சௌச்சௌவும் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், ஆனாலும் அதை மசிகிற அளவுக்கு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன செய்யலாம், தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி சட்டியில் தாங்க கடைஞ்சிருக்கேன், நீங்கள் மிக்சியில் கூட கடைஞ்சிக்கோங்க. மிக்சியில் கடைஞ்சிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும், சட்டியில் கடைஞ்சால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இட்லி தோசையிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். இந்த சாம்பாருக்கு ஏற்ற உப்பு சேர்த்திங்கன்னா அப்புறம் உப்பு கரிக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு சாம்பாரை எடுத்து ஊற்றிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும்னு அந்த இட்லி மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா கட்டியாக ஆகிடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் ஜீரகத்தூள் வாசனைக்கு, அப்புறம் கஸ்தூரி மேத்தி. சப்போஸ் கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டு தாளிக்கும் போதே சேர்த்துக்கோங்க.